எல்லாருக்கும் வணக்கங்க. நெக்ஸ்ட்ஜென் யூடியூப் சேனலில் நான் தரக்கூடிய முதல் மாத பலன் இதுதானுங்க. நிறைய பேருக்கு பயனுள்ளதாகவும் நிறைய பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக என்னுடைய பதிவு இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக ஆதாரப்பூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை சுதர்சனர் கடவுள் அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய சித்திரை நட்சத்திரம் 4வது பாதம் துலா ராசி 186 டிகிரியில துலா ராசியில மேச லக்னத்தில் தானுங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. செவ்வாவுடைய தசையில சந்திரனுடைய புத்தியில. ஜோதிடம் பார்க்கறது ரெண்டு விதம் இருக்குதுங்க. நம்மளுடைய சுய ஜாதகத்தை கொண்டு என்ன தசை இப்போ நடக்குது, என்ன புத்தி நடக்குது, தசை நடக்கிறாருன்னா அந்த தசைநாதன் எங்கே இருக்கிறாரு, புத்திநாதன் எங்கே இருக்கிறாரு, அதை கொண்டு சொல்லக்கூடியது நம்மளுடைய சுய ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள். இன்னொரு விதம் கோச்சார பலன்கள். முதல்ல கோச்சாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. கோச்சாரம் அப்படின்னா கோள்கள் பிளஸ் சாரம். ஜோதிடம் அப்படின்னா மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஜோதிடத்துக்கு சாரம் முக்கியம். சாரம்னா நட்சத்திரம், சாரம் தான் சாஸ்திரம். சாரம் இல்லைன்னா சாஸ்திரம் கிடையாது. 9வது பாவகத்தில் குரு வந்துட்டாரு, கல்யாணம் நடந்துரும். 7வது பாவகத்தில் குரு வந்துட்டாரு, கல்யாணம் நடந்துரும். 9வது பாவகத்தில் வந்திருக்கிற குரு அல்லது 7வது பாவகத்தில் வந்திருக்கிற குரு அவர் எந்த சாரத்தில் வராரோ அதை கொண்டு தான் உங்களுக்கு பலன். ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்கிறாருன்றது முக்கியம் கிடையாது, அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, அந்த நட்சத்திராதிபதிக்கும் அந்த கிரகத்துக்கும் என்ன கம்யூனிகேஷன், இதை கொண்டு சொல்லக்கூடியது தானுங்க முழுமையான பலனாக இருக்கும். ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்பட்டது. ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் என்னன்றது தெரிஞ்சுக்கிடணும் இல்லை. லக்னம் மேச லக்னம் ஆகி போச்சு. லக்னத்துக்கு 3வது பாவகம்னு சொல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு 3வது பாவகம் மிதுனம். மிதுனத்தில் சிவபெருமான் அவதரித்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 4வது பாதம் 77 டிகிரியில குரு பகவான். குரு பகவானுக்கு பக்கத்துல மிருகசீரிச நட்சத்திரம் 4வது பாதம் இந்திர பகவான் அவதரித்த நட்சத்திரம் அது. மிருகசீரிச நட்சத்திரம் 4வது பாதத்துல 66 டிகிரியில சுக்கிர பகவான். தேவகுருவும் அசுர குருவும் ஒரே பாவகத்துல. காலச்சக்கரத்துக்கு 3வது பாவகம், காலச்சக்கரத்துக்கு 9வது பாவகத்தை பார்க்கிறார்.
விலைவாசின்றது கொஞ்சம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கூடுதலாக தான் இருக்கும். கடகத்தில் புதன் சுக்கிரன், சூரிய பகவான் அப்படின்றவர் காலச்சக்கரத்துக்கு 5வது பாவகத்துக்கு அதிபதி, 4வது பாவகத்தில் குரு தர்ஷாமூர்த்தி அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பூச நட்சத்திரத்தை. பூச நட்சத்திரம் 4வது பாதம் 104 டிகிரியில சூரிய பகவானோட புதன் அதே பூச நட்சத்திரம் 4வது பாதம் 104 டிகிரியில சூரிய பகவானோட ரொம்ப நெருங்கி அஸ்தமனம் ஆயிட்டாரு புதன். அதன் பிறகு 5வது பாவகம், காலச்சக்கரத்துக்கு 5வது பாவகம் சிம்மத்துல கேது பகவான் மட்டும் தனிச்சை. பார்வதி அம்மன் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பூரம் நட்சத்திரம் 4வது பாதம் 146 டிகிரியில கேது பகவான். காலச்சக்கரத்துக்கு 6வது பாவகத்துல, அதாவது கன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் 151 டிகிரியில ஐயப்பன் கடவுள் அவதரிச்ச நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் 2வது பாதத்துல செவ்வாய். காலச்சக்கரத்துக்கு 7வது பாவகம் துலாம் சித்திர நட்சத்திரம் 4வது பாதத்துல சந்திரன் சுதர்சனர் அவதரிச்ச நட்சத்திரம் 186 டிகிரியில. காலச்சக்கரத்துக்கு 11வது பாவகம் சொல்லக்கூடிய கும்பத்துல ராகு. இந்த மாதத்துல நிறைய பரிவர்த்தனைகள் உண்டு. குருவும் சுக்கிரனும் ஒரு பாவகத்தில் இருக்கிறது, புதனும் சூரியனும் ஒரு பாவகத்தில் இருக்கிறது. அதை விட முக்கியமான பரிவர்த்தனை என்னன்னா குரு பகவானுடைய சாரம் பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லுவோம். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம்ன்றது குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் 2வது பாதத்தில் 326 டிகிரியில் ராகு, ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான். அப்போ ராகுவும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை செய்திருக்காங்க. மேஷ ராசிக்கு மேஷத்துக்கு 12வது பாவகம், காலச்சக்கரத்துக்கு 12வது பாவகம். மீனத்துல சனி பகவான் வக்ரகதியில, சனி வக்ரகதியில. இந்த யூடியூப் சேனலில் நிறைய பேர் சனி வக்ர பயிற்சி பலன் போட்டிருக்காங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சனி வக்ர பயிற்சி பலன் இன்னும் வேறு லெவலில் சொல்லலாம். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். சனி பகவான் மீனத்தில் 337 டிகிரியில் உத்திரட்டாதி நட்சத்திரம் காமதேனு கடவுள் அவதரித்த நட்சத்திரம் 2வது மாதத்தில் மீனத்தில் 337 டிகிரியில் சனி பகவான் இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரக அமைப்புகள். ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை கொண்டு தான் ஒவ்வொரு ராசிக்கும் மாத பலன்கள் மந்தமாக இருக்குமா, சிறப்பாக இருக்குமா, சாதகமாக இருக்குமா, பாதகமாக இருக்குமா, எல்லா விவரமும் இந்த மாத கிரகங்கள் வச்சு தான் சொல்கிறது, நம்ம தெரிஞ்சுக்கிறது. இதில் இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கோங்க.
நம்ம மனசால் பார்த்தது பார்த்த நேரத்தில் செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்க தான் செய்யும். நினைச்ச தொழில் செய்யணும் அப்படின்ற ஆசை இருக்க தான் செய்யும். பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்னது, பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்ன வார்த்தை 3 மாதம் 6 மாதம் வளரக்கூடிய அந்த பயிருக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் தான், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் தான். ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல அந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதா, ரெண்டாவது உங்கள் ஜாதக பிரகாரம் எப்போ செய்யணும் இல்லையா? திருமணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, சந்தோஷம். திருமண யோகம் வந்திருக்கா வரலையான்றது முதல்ல பார்த்துக்கிடணும். அப்படி திருமண யோகம் எப்போ வருது அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி ஜாதகம் பார்த்து செய்யக்கூடிய ஒரு செயல் நிச்சயமாக பாதகம் ஏற்படாது. சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. 4 ஜோசிகாரர்கிட்ட நான் ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுங்க, ஆசை 30 நாள் மோகம் 60 நாள்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஐயா, ஜோதிடம் பொய் இல்லை. ஜோதிடர்கள் கொஞ்சம் முன்ன பின்ன தொழில்முறை ஜோதிடர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அது அவங்களுடைய கர்மா. கடவுளுக்கு அடுத்தது இந்த ஜோதிடர்கள் எங்களுடைய வார்த்தை கேட்டு தான் எங்ககிட்ட வர்றவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது சாதகமாக இருந்ததுன்னா அது எனக்கு புண்ணியமாகும். அது பாதகமாகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய கர்மா அவங்களுடைய கர்மா எனக்கு வந்த மாதிரி. அப்படி தான் நான் நினைக்கிறேனுங்க, அப்படி தான் நான் நடந்துக்கிறேன். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் எந்தெந்த தருணத்தில் எந்தெந்த செயல் செய்தால் சரியாக இருக்குன்ட்டு முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தயவு செய்து என்னுடைய காணொலியை முழுமையாக பார்க்குறதும் பார்க்காததும் உங்களுடைய சொந்த சௌகரியம். உங்களுடைய கருத்துக்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. சார் நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க, குறைச்சிக்கோங்க, குறைச்சிக்கிறேனுங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவாக எனக்கு சொல்லுங்கள், எனக்கு புரியல, இன்னும் தெளிவாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேனுங்க. உங்களுடைய கருத்துக்கள் அப்படின்றது உண்மைக்கே எனக்கு ரொம்ப மிகவும் அதாவது விலை உயர்ந்ததாக நினைக்கிறேனுங்க. உங்களுடைய கருத்துக்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்து எங்கிட்ட ஜாதகம் நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக சாமி சத்தியமாக அந்த பதிவை நான் கொடுக்கல. கடவுள் புண்ணியத்தில் ஒரு நாளைக்கு 3 கன்சல்டேஷன் 4 கன்சல்டேஷன் எனக்கு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஆன்லைன் கன்சல்டேஷன் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது போதுமானது. ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கோ வாழ்க்கைக்கோ ஒரு வழிகாட்டுதலாக இருக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த பதிவு இந்த சேனலை கொடுக்குறேனுங்க. இந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ரெண்டாவது உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுக்கு மேற்கொண்டு உங்களுடைய ராசிக்குண்டான பலனை முழுமையாக, பிரமாதமாக, அருமையாக, அற்புதமாக, ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க.
ஒவ்வொரு ராசிக்கும் ஏன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான அற்புதமான பலனை வரிசையாக இந்த மாத பலனில் நான் சொல்கிறேனுங்க. அடுத்த மாதம் 100% உங்களுடைய கருத்துக்களை சொல்லுவீங்க. ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு நடந்ததுங்க அப்படின்ற வார்த்தை நிச்சயமாக இருக்கும். அனுபவித்து சொல்லுங்க, ஆராய்ஞ்சி நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குன்ற விஷயத்தை அனுபவித்து நீங்கள் சொல்லுங்க, ஆராய்ஞ்சி இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க. சரிங்களா? முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஆகஸ்ட் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாம் இதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதம் எப்போ பிறந்தது, என்ன விஷயம் அப்படின்றது நம்ம முழுமையாக நம்ம பார்த்தோம். மிதுன ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் மிதுன ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கிறார் என்ற விவரமும் இதுக்கு முன்னுக்கு நம்ம பார்த்தோம். புதனும் சூரியனும் ஒரே பாவகத்தில் இருக்காங்க, ஒரே சாரத்தில் இருக்காங்க. சனி பகவானுடைய சாரம். சனி பகவான் அப்படின்றவர் மிதுன ராசிக்கு 10வது பாவகத்தில் தொழில் ஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கிறது நமக்கு யோகம் தானுங்க. பொதுவாக இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க பல பேருடைய வாழ்க்கைக்கும் பல பேருடைய வாழ்வாதாரத்துக்கும் காரணமாக இருப்பாங்களே தவிர யாருடைய அழிவுக்கும் யாருடைய சங்கடத்துக்கும் யாருடைய கஷ்டத்துக்கும் நிச்சயமாக காரணமாக இருக்க மாட்டாங்க. அப்போது மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான தருணம் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில், ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதிக்கு மேற்கொண்டு. பொதுவாக இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க 8ஆம் நம்பர் அதிகமாக பயன்படுத்துவாங்க. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி மிதுன ராசியில் பிறந்தவங்க 4 பேருக்கு வேலை கொடுக்கணுமியா அப்படி நினைப்பீங்களே தவிர 4 பேருக்கிட்ட போய் வேலை செய்யணும் அப்படின்ற எண்ணம் வராது. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்போது 8ஆம் தேதியிலிருந்து, ஆகஸ்ட் 8ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறீங்க, வேலை பளு ரொம்ப அதிகமாக இருக்குது, வேற நிறுவனத்துக்கு மாறணுன்ற எண்ணம் இருக்குது, ஆனால் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் ஒத்து வரல, கமிட்மெண்ட்டுக்காக நான் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, எங்கே நான் மாறினா ஏதாவது சங்கடம் ஆயிடுமோன்ற பயத்திலேயே இந்த வேலையை நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதிக்கு மேற்கொண்டு கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் வேலையில் மாற்றங்கள் செஞ்சுக்கலாம். இந்த பிரபஞ்சம் 100% சாதகமான பலனை தரும். அதுக்கு 4 ஆதாரம் கொடுக்குறேனுங்க. ஒரு ஆதாரம் 2 ஆதாரம் இல்லைங்க, 4 ஆதாரம் கொடுக்குறேனுங்க.
உங்களுடைய ராசியாதிபதி, ராசிக்கு 4வது பாவகத்துக்கு அதிபதி, சுபஸ்தானாதிபதினு சொல்றவர் புதன். வேற யாருக்குமே இந்த பிராப்தம் இல்லைங்க. ராசியாதிபதியும் புதன், ராசிக்கு 4வது பாவகத்துக்கு அதிபதி சுபஸ்தானாதிபதியும் புதன். அந்த அமைப்பு வேற யாருக்குமே கிடையாது, மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு மட்டும்தான். ஆகஸ்ட் 8ஆம் தேதி உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் அஸ்தமனத்திலிருந்து விடுபடுறாரு. ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிநாதன் புதனாதித்ய யோகமாகவே இருந்தாலும் சூரியனுடன் ரொம்ப பக்கத்தில் ஒரே டிகிரியில தான், ஒரே நேர்கோட்டில். சூரியன் வந்து சரியா 104 டிகிரியில் இருக்கிறாருன்னா புதனும் சரியா 104 டிகிரியில் இருக்கிறாங்க, ஒன்று போல. அப்போ நமக்கு அஸ்தமனம் 1ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் சத்தியமாக பெருசாக மாற்றம் வராது. மாதம் பிறந்ததுக்கும் பிறக்காமல் இருந்ததுக்கும் பெருசாக மாற்றம் இல்லை சார் அப்படி தான் மிதுன ராசி நண்பர்கள் நினைப்பீங்க. 8ஆம் தேதியிலேருந்து என்ன நடக்கும்னா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் இருக்கிற சங்கடம் சரியாகும். ஒன்று, இருக்கிற வேலையில் மாற்றங்கள் வரும், இல்லை இருந்த வேலையில் இருந்த அந்த சங்கடங்கள் எல்லாம் சரியாகும். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு வரும், வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சி வரும், ஏன் மன அழுத்தம் நீங்கும். என்னைக்கோ யாருக்கோ நீங்கள் செஞ்ச ஒரு உதவி ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதிக்கு மேற்கொண்டு அப்படியே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக வந்து சேரும். யாருக்கோ எதிர்பாராமல் ஒரு உதவி பண்ணியிருப்பீங்க, அந்த உதவி பண்ணதுக்கான ஒரு பிரதிபலன் அப்படின்றது வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதிக்கு மேற்கொண்டு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். அதுபோக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு 4வது பாவகம் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் வந்து லாபஸ்தானாதிபதி. 4வது பாவகத்தில் சுபஸ்தானத்தில் இருந்து 7வது பாவகத்தை பார்க்கிறார். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடு முழுமையாக சரியாகும். பொதுவாக இந்த மிதுன ராசியில் நீங்கள் ஆணாக பிறந்திருந்தாலும் சரி, பெண்ணாக பிறந்திருந்தாலும் சரி, உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட ரொம்ப விட்டு கொடுக்கும் மனப்பான்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு கட்டத்தில் வண்டி யார் ஓட்டினா என்ன இருக்குது, வண்டி போக வேண்டிய இடத்துக்கு போனால் போதும் அப்படியெல்லாம் நினச்சிக்கிடுவீங்க. அப்போது அதையும் மீறி கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு பிரிவினைகள் அளவுக்கு இருக்குதுங்க, விவாகரத்து பண்ணுற அளவுக்கு இருக்குதுங்க அப்படின்னா கூட இந்த தருணத்தில் முதல்ல வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் சரிப்படுத்திவிடும்.
ஏழாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் திருமண ஸ்தானாதிபதி திருமண காரகனோட சேர்ந்து உங்க ராசியில் இருக்கிறார். திருமண காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், ஐன சுகஸ்தானாதிபதியும் சுக்கிர பகவான் தான். சாரி, திருமண ஸ்தானாதிபதி என்றவர் குரு, திருமண காரகன் சுக்கிரன். அப்ப ரெண்டு பேருமே ஒரே பாவகத்துல உங்களுடைய ராசியிலே, உங்க ராசிக்கு நான்காவது பாவகத்துல செவ்வா லாபஸ்தானாதிபதி. இந்த அமைப்பு ரொம்ப நமக்கு சிறப்பாக இருக்கிறதுனால ரெண்டு விஷயம், கணவன் மனைவிக்குள்ளார நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். ரெண்டாவது மண்மனை வாங்கிறதுக்கான பிராப்தம் ஏற்படுது. ஒரு சிலருக்கு சொந்த வீடு வாங்கணுன்ற ஆசை நிறைய இருக்கும். ஒரு சிலருக்கு சொந்த வீடு வாங்க முடியலையேன்ற ஆதங்கம் நிறையா இருக்கும். ஆசைக்கும் ஆதங்கத்துக்கும் வித்தியாசம் இருக்குதான் செய்யுது. நீங்கள் ஆசைப்பட்ட இடத்துல நீங்கள் இருந்தாலும் சரி, ஆதங்கப்பட்ட இடத்துல நீங்கள் இருந்தாலும் சரி, ஆனால் பொறாம மட்டும் பட மாட்டீங்க. சுட்டு போட்டாலும் அந்த புத்தியெல்லாம் உங்களுக்கு வராது. அடுத்தவனுடைய வளர்ச்சியை கண்டு ஆனந்தப்படக்கூடிய இடத்துல நீங்கள் இருப்பீங்களே தவிர அடுத்தவனுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமப்படக்கூடிய இடத்துல சத்தியமாக நீங்கள் இருக்க மாட்டீங்க. அப்படி இருந்தால் நீங்கள் மிதுன ராசியாகவே இருந்திருக்க மாட்டீங்க. சரி, அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். மண்மனை வாங்குறதுக்கான பிரமாதமான ஒரு யோகம் ஆகஸ்ட் 8ஆம் தேதிக்கு மேற்கொண்டு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்படும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆக வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது நிச்சயமா நல்ல அனுகூலங்கள் கொடுக்கக்கூடிய மாதமாக மிதுன ராசி நண்பர்களுக்கு ஏற்படுமே தவிர சங்கடப்படுத்துகிற அளவுக்கு இருக்காது. சங்கடங்களை சரிப்படுத்தி சந்தோஷப்படுத்துகிற அளவுக்கு தான் இருக்கும். 16ஆம் தேதி ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்படுது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி. ஜோதிட நாலேஜ் உங்களுக்கு 10% இருந்தால் கூட நான் சொல்கிற விஷயம் முழுமையாக உங்களுக்கு புரியும். யாருக்குமே இல்லாத ஒரு பிராப்தம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அப்படி என்ன சார் பிராப்தம்னா, தைரிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியனாக வருவார். வேறு யாருக்குமே அந்த பிராப்தம் கிடையாது. ஒரு வேலை செய்யணும்னு நினச்சிட்டிங்கன்னா செஞ்சு முடியிற வரைக்கும் தூக்கம் வராதுங்க. ஒரு விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் லாக்கிப்பட மாட்டீங்க. என்னையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடுத்த பணம் வாங்குறதுக்கு மட்டும் நீங்கள் லாக்கிப்பட மாட்டீங்க. நீங்கள் 10 ரூபாய் கொடுத்தாலும் சரி, 10 லட்சம் கொடுத்தாலும் சரி, 10 கோடி கொடுத்தாலும் சரி, கொடுத்த பணம் நான் வாங்கிட்டேன் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஏமாந்துட்டு வந்தேன்னு சொல்லுவீங்களே தவிர ஏமாத்திட்டு வந்தேன்னு சொல்லி சொல்லி நிச்சயமாக சொல்ல மாட்டீங்க. உங்களுக்கு உண்டான மாதங்க இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம். பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காததும் உங்களுடைய சொந்த சௌகரியம். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே கார்ப்பரேட் நிறுவனங்கள் 5000 பேர், 10,000 பேர், 50,000 பேருக்கு நான் வேலை கொடுத்துட்ருக்கிறேனுங்க. அந்த நிறுவனம் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் ஒன்றுலேருந்து தான் மேலே வந்திருக்கும். எடுத்த உடனே 10வது இடத்துக்கு, 100வது இடத்துக்கு, 500வது இடத்துக்கெல்லாம் போயிருந்திருக்காது. இந்த நேரத்தில் நீங்கள் விதைக்கக்கூடிய விதை ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய விருட்சமாக இருக்கும்.
தொழில் ரீதியாக சொல்கிறேன், வளர்ச்சின்ற விருட்சம் இருக்கும். சரியா? நம்பிக்கை இருந்தால் இந்த மாதத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. இல்லை சார் அப்படின்னா யாரையும் இந்த பிரபஞ்சம் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகாது. நேர காலங்கள் சாதகமாக இருந்தால் அதை பிடிச்சி நாமளாக மல்லு கட்டி போனால் தான் அந்த இடத்துக்கு போக முடியும். பார்த்துக்கிடுங்க. இந்த பதிவு மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். அது போக இன்னொரு தகவலும் கொடுக்குறேனுங்க. எல்லாருக்கும் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் அதிகமாக இருக்கும். உங்களுக்காகவே உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முழுமையான பலன் இந்த சாதக புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேனுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்கும். சரிங்களா? நீங்கள் பிறந்த உடனே என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன ராசியில் பிறந்திருக்கீங்க, என்ன லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, என்ன தசை நடக்குது, என்ன தசையில் பிறந்திருக்கிறீங்க, இன்றைக்கி என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அந்த தசைக்கு என்ன பலன், புத்திக்கு என்ன பலன், அடுத்த வருஷம் உங்களுக்கு என்ன தசை வரும், என்ன புத்தி வரும், அதுக்குண்டான பலன், இன்னும் 5 வருஷம் கழிச்சு, ஏன் இன்னும் 10 வருஷம் கழிச்சு உங்கள் வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசா புத்தி பலன் பிரமாதமாக இந்த சாதக புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேனுங்க. ஆயுள் கால சாதக புத்தகம் எழுதி தரணுங்க, எந்த விதமான பிரதிபலன் எதிர்பாராம. அதுக்கு நான் சும்மா சாதகத்தை எழுதி கொடுக்க முடியாது. இந்த அட்டை இருக்குது இல்லைங்களா, இந்த பெயிண்டிங்கு, இது மட்டுமே 200 ரூபாய் வாங்குறானுங்க. உள்ளே இருக்கிற பேப்பர் பார்த்தீங்கன்னா 90 GSM paper கொண்ட எக்ஸிக்யூட்டிவ் பாண்டு பேப்பர், பச்சை கலரில் இருக்கு இல்லைங்களா, அந்த பேப்பருடைய காஸ்ட் மட்டுமே 630 ரூபாய் வருது. அதுக்குன்னு ஒரு நியாயமான ஒரு ரேட்டு. நீங்கள் 5000 ரூபாய் கொடுத்தா கூட அது கட்டுப்படி ஆகாது. ரொம்ப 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 நியாயமான ரேட்டு வச்சு தான் அந்த சாதகத்தை கொடுக்குறேனுங்க. நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும் அப்படின்ட்டு. சரிங்களா? தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மிதுனராசி நண்பர்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.